கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தென்கிழக்கு கடலில் தாளமுக்கம், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட அரச அதிகாரிகள் பல ரகசியங்கள் அம்பலம். ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் இந்தியா தீவிர நாட்டம். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள முயற்சித்த பெண்கள் உட்பட பதினெட்டு பேர் கைது. தேசிய பட்டியலில் பெண் பிரதிநிதித்துவத்தை நிராகரித்த தமிழரசு கட்சியின் அரசியற்குழு. அரச ஊழியர்கள் தொடர்பில் புதிய அமைச்சரின் எதிர்பார்ப்பு. புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்களின் பதவி பிரமாணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனுரவின் ஆட்டம் ஆரம்பம், இன்று சிஐடிக்கு செல்லும் பிள்ளையான். புதிய சபாநாயகர் தெரிவு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. அனுர அரசில் போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டப்படும், பாதுகாப்பு அமைச்சர் உறுதி. தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயாஜால வித்தைக்காரர், கம்மன்பில பாராட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்கக்கடலில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் திகதியன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் ஏதுநிலை உள்ளதாக இலங்கையின் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன் பின்னரான இரண்டு நாட்களில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் நகரக்கூடும் என்றும் வானிலை மையம் எதிர்வு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் செயற்படும் கடற்படையினர் மற்றும் கடற்றொழிலாளர்கள், குறிப்பாக கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் வசிக்கும் பொதுமக்கள் இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகளை பின்பற்றுமாறு கோரப்பட்டுள்ளனர். மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட எட்டு பேரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலினகமகே அறிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத சுமார் நானூறு சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு ஐநூறு கோடி ரூபாவுக்கு மேல் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாத சொகுசு மொண்டோரோ ஜீப்கள், லேண்ட் குரூசர் ரக கார்கள் உட்பட நானூறு கார்கள் மட்டுமே சுங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் இலங்கை சுங்கத்தால் அனுமதி பெறாத வாகனங்களை போலியான முறையில் பதிவு செய்து அரசாங்கத்திற்கு வரி வருமானம் கிடைக்காமல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல முக்கிய உண்மைகள் வெளியாகியுள்ளன. புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் தெரிவித்தனர். விசாரணையின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இருபத்தி ஒரு உறுப்பினர்களுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இது உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆனா சர்வேஸ்வரன் தெரிவித்தார். இதன் மூலம் பல்வேறு நிதி வீண் விரயங்களை தடுக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் தொடர்பிலும் இலங்கை குறித்து இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு தொடர்பிலும் பேராசிரியர் இதன் போது மேலும் தெரிவித்தார். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள முயற்சித்த பதிமூன்று பெண்களும் ஐந்து ஆண்களும் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் நிறுவப்பட்டுள்ள போலீஸ் சோதனை சாவடி அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக போலி இலக்கங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ முத்திரைகள் கொண்ட ஆவணங்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு சமர்ப்பித்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடு செல்வதற்கு தேவையான கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு போலியான ஆவணங்களுடன் திணைக்கள வளாகத்தில் தங்கியிருந்த பதினெட்டு பேர் எதேச்சையாக சோதனையிடப்பட்டு கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கடவுச்சீட்டு பெறுவதற்காக திணைக்களத்திற்கு வரும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் அனைவரும் உத்தியோகபூர்வ முத்திரை மற்றும் ஆவணங்களில் இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த குழுவினர் அந்த இலக்கங்களை நுட்பமாக மாற்றியமைத்து போலியாக ஆவணங்கள் தயாரித்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய படிவத்தின் மேல் எழுதப்பட்ட மேல் மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் உத்தியோகபூர்வ முத்திரையும் போலியாக உருவாக்கப்பட்டு முத்திரையிடப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விசாரணைகளின் போது சந்தேக நபர்களுக்கு யாரால் இந்த போலி ஆவணங்கள் தயாரித்து கொடுக்கப்பட்டது என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை எனவும் மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் மிரிகான தலைமையக போலீஸ் நிலையத்தின் போலீஸ் விசேட மோசடி விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக தமிழரசு கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனத்தை பெண் ஒருவருக்கு வழங்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போதும் அந்த கட்சியின் அரசியல் குழு அதனை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலுக்கு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தின் பெயர் உள்ளிடப்பட்டுள்ளது. எனினும் குறைந்த வாக்குகளை பெற்ற சத்தியலிங்கத்திற்கு சுமந்திரனின் செல்வாக்கினால் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டுள்ளதாக பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை தமிழரசு கட்சியில் சத்தியலிங்கத்தை விட அதிகளவான வாக்குகளை பெற்ற பல இளையோர்கள் இருக்கும் போது சத்தியலிங்கத்திற்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டமை தொடர்பில் பல விமர்சனங்கள் பொதுவெளியில் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக ஞாயிற்றுக்கிழமை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு வவுனியாவில் கூடியது. இந்த நிலையில் குறித்த தேசிய பட்டியல் ஆசனம் தனக்கு வழங்கப்பட வேண்டும் என கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராஜா கோரிக்கை முன்வைத்திருந்தார். மேலும் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளனர். எனினும் கட்சியின் அரசியல் குழு இணைந்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்திற்கு அந்த ஆசனத்தை வழங்க தீர்மானித்துள்ளது. இதேவேளை கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் பெண் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தும் பொருட்டு ஒரு பெண் வேட்பாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் இதன் போது முன்வைக்கப்பட்டுள்ளது. குகதாசன், மாவை உள்ளிட்டோர் முன்வைத்த இந்த கோரிக்கையை சி வி கே சிவஞானம், சாணக்கியன் மற்றும் குலநாயகம் உள்ளிட்டோர் எதிர்த்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. மேலும் இதன் பின்னரான கலந்துரையாடலின் போது சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்குவது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டு மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க அரசு சேவையாளர்களின் ஒத்துழைப்பை முழுமையாக எதிர்பார்த்துள்ளோம் என விவசாயத்துறை மற்றும் கால்நடை அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை அமைச்சில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டு மக்கள் பாரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளார்கள். எமது அரசாங்கத்தில் அனைத்து இன மக்களும் பங்காளர்களாகியுள்ளமை கட்சி என்ற ரீதியில் நாங்கள் பெற்றுக்கொண்ட மாபெரும் வெற்றியாகும். தேர்தல் பெறுபேற்றின் வெற்றியை காட்டிலும் அது அப்பாற்பட்டது. அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் அபிலாஷைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம். பொருளாதார ரீதியில் எதிர்கொண்டுள்ள சவால்களுக்கு முறையான கொள்கை திட்டங்களுடன் தீர்வு காணப்படும். பெரும்போக விவசாயத்திற்கு தேவையான உரம் தடையின்றி விநியோகிக்கப்படும். அதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விவசாயிகள் எதிர்கொண்டுள்ள அடிப்படை பிரச்சினைகளுக்கு வெகு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுப்பதற்கும் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டுமாயின் விவசாயிகளை வளப்படுத்த வேண்டும். தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவதற்கு முறையான மற்றும் நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்கள் செயற்படுத்தப்படும். நாட்டு மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க அரச சேவையாளர்களின் ஒத்துழைப்பை முழுமையாக எதிர்பார்த்துள்ளோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் நாடு என்ற ரீதியில் எதிர்கொண்டுள்ள சவால்களை எம்மால் வெற்றி கொள்ள முடியும். பாரம்பரியமான அரசாங்கத்தை போன்று நாங்கள் செயற்படவில்லை. மக்களுடன் இருந்து மக்களுக்கான சேவையை முன்னெடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்களின் பதவி பிரமாணங்கள் நாளை மேற்கொள்ளப்படவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டம் காலை நடைபெறும் எனவும் நாடாளுமன்ற கூட்டத்தின் பின்னர் பிரதி அமைச்சர்கள் அன்றைய தினம் பிற்பகல் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வார்கள் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் இருபத்தி ஒரு உறுப்பினர்களை கொண்ட புதிய அமைச்சரவை பதினெட்டாம் தேதி காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டது. இதற்கமைய சில பெரிய அமைச்சுகளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதி அமைச்சர்களை நியமிக்க வேண்டியிருப்பதால் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றிற்கு சற்று அதிகமாகவே இருக்கும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானை இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகுமாறு சிஐடியினர் உத்தரவிட்டுள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவின் சேனல் ஃபோர் நிறுவனத்திற்கு முன்னாள் செயலாளர் அசத் மௌலானா வழங்கிய கருத்து தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அழைக்கப்பட்டுள்ளார். சேனல் ஃபோர் காணொலியில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் போது பிள்ளையான் மீது கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வின் போது சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பெற்றுள்ளது. இதற்கமைய பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. நேற்று முன்தினம் பதினெட்டாம் திகதி இருபத்தி ஒரு அமைச்சரவை அமைச்சர்கள் பதவியேற்றிருந்த நிலையில் அவர்கள் நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளராக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபை முதல்வராக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளராக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கன்னி அமர்வின் போது சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அன்றைய தினம் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டப்படும் எனவும் லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போலீசின் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களின் கீழ் போலீஸ் துறை அரசியல் மயமாக்கப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கை போலீசாரை அரசியல் செல்வாக்கிலிருந்து விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஏற்கனவே நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை போலீசார் பக்கச்சார்பற்ற, நியாயமான மற்றும் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுவதை உறுதி செய்வதில் தனது உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை முழுமையாக பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மாயாஜால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவை பெற்று ஜனாதிபதி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விவிதுருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயகமன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள விவிதுருகல உரிமைய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தேர்தல் வரலாற்றில் தனித்த அரசியல் கட்சியொன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதற் தடவையாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் ஆதரவை முழுமையாக வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். நான் மாயாஜால வித்தைக்காரர் அல்ல என்று ஜனாதிபதி குறிப்பிட்டமை முற்றிலும் பொய்யானது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயாஜால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவையும் பெற்று ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளமைக்கு நன்றியும் அரசுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசை காப்பாற்றுவதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு தோற்றம் பெற வேண்டும் என்பதையே தொடர்ந்து வலியுறுத்தினோம். இந்த மாதம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பின்னர் சமர்ப்பிப்பதாக அரசு குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்தில் இருந்து விலகி பொருளாதார நெருக்கடிகளை தோற்றுவிப்பதா அல்லது செயற்திட்ட பரிந்துரைகளை செயற்படுத்தி அரசியல் நெருக்கடிகளை தோற்றுவிப்பதா என்பதில் ஒன்றை அரசு தீர்மானிக்க வேண்டும். உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்வரும் ஜனவரி மாதம் நடத்துவதற்கு அரசு தீர்மானித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்னர் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க அரசு தீர்மானித்துள்ளது. நான் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததை ஏற்றுக்கொள்கிறேன். எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறேன். கிழமையில் இரண்டு நாட்கள் நீதிமன்றத்திற்கு செல்வேன். மிகுதி நாட்கள் செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவேன் எனவும் தெரிவித்தார்.
මේ ආණ්ඩුව දෙදහස් විසිහතර නොවැම්බර් මාසයේ ඉදිරිපත් කළ යුතු අයවැය දෙදහස් විසිපහේ මාර්තු මාසය දක්වා කල් දමා තිබෙනවා. අපිට පේන විදිහට ඒ කල් දැමීමට හේතුව තමයි පුංචි ඡන්දේ නැත්තම් පළාත් පාලන මැතිවරණයක් පැවැත්වුවාට පස්සේ අයවැය ඉදිරිපත් කිරීම. ඇයි ආණ්ඩුව පුංචි ඡන්දය පැවැත්වුවාට පස්සේ අයවැය ඉදිරිපත් කරන්න තීරණය කරලා තිබෙන්නේ? ඔබට මතකයි ජනාධිපතිවරණයට කලින් ආණ්ඩුව මාලිමාව ප්‍රකාශ කළේ මේ I M F ගිවිසුමට අපි විරුද්ධයි, පාර්ලිමේන්තුවෙත් අපි ඒකට විරුද්ධව ඡන්දෙ දුන්නා. අපි බලයට පත් වුණාම මේ අසාධාරණ බදු ඉවත් කරගන්න, අසාධාරණ බදු අඩු කරගන්න I M F ගිවිසුම සංශෝධනය කරනවා කියලා. හැබැයි I M F එක ඉතා පැහැදිලිව ආණ්ඩුවට දැනුම් දීලා තියෙනවා I M F ගිවිසුම කිසිම ආකාරයකින් සංශෝධනය කරන්න බෑ කියලා. එහෙමනම් දැන් ආණ්ඩුවට ඉතුරු වෙලා තියෙන එකම විකල්පේ I M F ගිවිසුමෙන් ඉවත් වීම. හැබැයි ලංකා ආණ්ඩුව මීට කලින් දාසය වතාවක් I M F ගිවිසුම් වලින් දේශපාලන වශයෙන් අවාසිසහගත තත්ත්වයක් නිර්මාණය වෙනවා කියලා දැක්කම I M F ගිවිසුම් වලින් ඉවත් වෙලා තිබෙනවා. නමුත් මෙවර I M F ගිවිසුමෙන් ඉවත් වීම ලේසි නෑ. ඇයි? අපි බංකොලොත් වෙලා බංකොලොත් භාවයෙන් මිදීම සඳහා ණය ප්‍රතිව්‍යුහකරණය කළාම ඒ ණයවලට ඇපකරු ලෙස ඇපකරුගේ භූමිකාව ඉටු කළේ I M F සංවිධානය. ඒ නිසා අපි මේ ගිවිසුමෙන් ඉවත් වෙනවා කියන්නේ I M F සංවිධානයේ ඇපකරුගේ භූමිකාවෙන් ඉවත් වෙනවා කියන එකයි. එතකොට නැවතත් ණය ප්‍රතිව්‍යුහකරණයේ කඩාකප්පල් වෙලා ශ්‍රී ලංකාව බංකොලොත් රටක් බවට පරිවර්තනය වෙනවා. ඒ කියන්නේ රට තුල ආර්ථික අර්බුදයක් ඇති වෙනවා. හැබැයි අනිත් පැත්තට මේ ගිවිසුමේ තියෙන කොන්දේසි ඉටු කරන්නේ නැතුව හිටියොත් ආණ්ඩුවට සිද්ධ වෙනවා I M F ගිවිසුම අනුව දෙදහස් විසිපහ වසරේදී රාජ්‍ය ආදායම දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් ලෙස සියයට පහළොව දක්වා ඉහළ නංවන්න. ඒ සඳහා තිබෙන බදු ඒ ආකාරයෙන්ම පවත්වාගෙන යන අතරේ දේපළ බදු, බූදල් බදු වැනි නව බදු හඳුන්වා දීමට සිදු වෙනවා. එතකොට බදු අඩු කරන්න ආපු ආණ්ඩුවක් නව බදු හඳුන්වා දීමෙන් දේශපාලන අර්බුදයකට තල්ලු වෙලා ජනතාවගේ වෛරයට පාත්‍ර වෙනවා. එතකොට ආණ්ඩුවට තියෙනවා තෝරා ගැනීමක්. I M F ගිවිසුමෙන් ඉවත් වෙලා ආර්ථික අර්බුදයක් නිර්මාණය කරගන්නවද, I M F ගිවිසුම සමග ඉදිරියට ගිහිල්ලා දේශපාලන අර්බුදයක් නිර්මාණය කරගන්නවද? ඒක මාර්තු මාස ඉදිරිපත් කරන අයවැයෙන් අපිට දකින්න පුළුවන්. හැබැයි ඒ අර්බුද දෙකෙන් මොන අර්බුදය දෙකෙන් එකක් අනිවාර්යෙන් ඇති වෙන නිසා ආණ්ඩුව තීරණය කරලා තිබෙනවා අයවැය ඉදිරිපත් කිරීම පුංචි ඡන්දෙන් එහා පැත්තට තල්ලු කරන්න. ඉතින් ආණ්ඩුව ආර්ථික අර්බුදය තෝරගන්නවද දේශපාලන අර්බුදය තෝරගන්නවද කියන එක මාර්තු මාසයේදී අපි හැමෝම දැක ගන්න නියමිතයි.
தென்கிழக்கு கடலில் தாளமுக்கம், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட அரச அதிகாரிகள் பல ரகசியங்கள் அம்பலம். ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் இந்தியா தீவிர நாட்டம். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள முயற்சித்த பெண்கள் உட்பட பதினெட்டு பேர் கைது. தேசிய பட்டியலில் பெண் பிரதிநிதித்துவத்தை நிராகரித்த தமிழரசு கட்சியின் அரசியற்குழு. அரச ஊழியர்கள் தொடர்பில் புதிய அமைச்சரின் எதிர்பார்ப்பு. புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்களின் பதவி பிரமாணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனுரவின் ஆட்டம் ஆரம்பம், இன்று சிஐடிக்கு செல்லும் பிள்ளையான். புதிய சபாநாயகர் தெரிவு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. அனுர அரசில் போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டப்படும், பாதுகாப்பு அமைச்சர் உறுதி. தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயாஜால வித்தைக்காரர், கம்மன்பில பாராட்டு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.